Hi friends, today recipe பொட்டுக்கடலை சாம்பார். இந்த சாம்பார் இட்லிக்கும் தோசைக்கும் செம்ம காம்பினேஷன், சூப்பராக இருக்கும் ஊற்றி சாப்பிட்டோம்னா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சாம்பார் பண்ணுறதுக்கு 3 பெரிய வெங்காயம், 3 தக்காளி, 6 பச்சை மிளகா, தேங்காய் அரை மூடி எடுத்திருக்கேன், சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 பல் பூண்டு, 50 கிராம் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு பேஸ்ட் அரைச்சிடணும். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், 4 பல் பூண்டு, பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுருவோம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். சாரி, வெங்காயம் போடும்போது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இதோட வெங்காயம் சேர்த்து வெங்காயம் வதங்கிறதுக்கு உப்பு போட்டு அதையும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியும் சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு 5 நிமிஷம் தட்டு போட்டு மூடி நல்லா வேக வச்சுக்கலாம். வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கினா தான் சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த சமயத்தில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் வேண்டான்னா பச்சை மிளகாயே போதும். இல்லை காரம் தேவைப்படுறவங்க மிளகாத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதோட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை ஊற்றிக்கலாம். இதுக்கு நம்ம சாம்பார் எவ்வளோ லிக்விடாக இருக்குமோ அந்த பக்குவத்துக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 சொம்பு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த கடாய் ஃபுல்லாக சேர்த்துருக்கேன். நம்ம இதில் கொஞ்சம் தண்ணி நிறையா சேர்க்கணும். அப்போ தான் சாம்பார் ஆறுனாலும் கெட்டியாகாமல் இருக்கும். பொட்டுக்கடலை சேர்த்துருக்கனால கெட்டி ஆகிரும். ஆனால் தாராளமாக தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் இப்போ ஒன்று சேர்த்து நல்லா கலக்கி விட்டுடலாம். இந்த சமயத்தில் சாம்பாருக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் எவ்வளோ பத்தலையோ அவ்வளோ சேர்த்துப்போம் உப்பு. சிம்மில் வச்சு 10 நிமிஷம் கொதிக்க விடணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சாம்பார் நல்லா கொதிஞ்சு பொங்கி வரும் இந்த மாதிரி. இந்த சமயத்தில் கொஞ்சமாக மல்லித்தழை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துக்கிட்டேன். சாம்பார் ரெடி. இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் இட்லி தான். பொட்டுக்கடலை சாம்பார் ஊற்றி சாப்பிட்டாச்சு. Thank you friends, bye.